அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது வரலாற்று நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அக்பர் நாமா என்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுல் பாசல். அக்பர் நாமா என்ற நூலின் ஆசிரியர் அபுல் பாசல். கீத கோவிந்தம் என்ற நூலின் ஆசிரியர் ஜெயதேவர். கீத கோவிந்தம் ஜெயதேவர். மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர் கங்காதேவி. மதுரா விஜயம்னா கங்காதேவி. இந்த கேள்வி வந்து மதுரா விஜயம்லாம் அடிக்கடி கேட்கிற ஒரு நூல். ஆசிரியர் கங்காதேவி. மகாபாஷ்யம் என்ற நூலின் ஆசிரியர் பதஞ்சலி முனிவர். மகாபாஷ்யம் என்ற நூலின் ஆசிரியர் பதஞ்சலி முனிவர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது சந்திர வியாகரணம். சந்திர வியாகரணம் என்ற நூலின் ஆசிரியர் சந்திரோ கோமியோ. சந்திரோ கோமியோ அப்படின்றது தான் சந்திர வியாகரணம் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். சந்திரோ, சந்திர அப்படின்னு ஆரம்பிக்குதா அப்படிங்க வச்சுக்கோங்க. சந்திரோ கோமியா. ஷாநாமா என்ற நூலின் ஆசிரியர் பிர்தோசி. ஷாநாமா அப்படின்ற நூலின் ஆசிரியர் பிர்தோஷி. சியூகி என்ற நூலின் ஆசிரியர் யுவான் ஷுவாங். சியூகி என்ற நூலின் ஆசிரியர் யுவான் ஷுவாங். அடுத்து பாருங்க, கவிராஜ மார்க்கம் என்ற நூலின் ஆசிரியர் அமோக வர்ஷர். கவிராஜர் வந்து அமோக வர்ஷன். கன்னட மொழியில் முதல் கவிதை நூல் எது அப்படின்னா கவிராஜ மார்க்கம். கன்னட மொழியினுடைய முதல் கவிதை நூல் கவிராஜ மார்க்கம். சூரிய சித்தாந்தம் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா வராகமிகிரர். சூரிய சித்தாந்தம் நூலின் ஆசிரியர் வராகமிகிரர். அமரகோஷம் என்ற நூலின் ஆசிரியர் அமரசிம்மர். அமரகோஷம்ங்கிற நூலின் ஆசிரியர் அமரசிம்மர். அடுத்து தசகுமார சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் தண்டின். தண்டின் வந்து தசகுமார சரிதம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர். ஆதி புராணம் நூலின் ஆசிரியர் ஆதி கவி பம்பா. ஆதி அப்படின்றது ஆதியில ஆரம்பிக்குது. ஸோ ஆதி புராணம்ன்ற நூலின் ஆசிரியர் ஆதி கவி பம்பா. மகாபாரதத்தை தமிழில் பாரத வெண்பா என்ற பெயரில் மொழிபெயர்த்தவர் பெருந்தேவனார். மகாபாரதத்தை தமிழ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ண மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்னா பாரத வெண்பா அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பெருந்தேவனார். பெருந்தேவனார். அஷ்டத்தியாயி என்ற நூலின் ஆசிரியர் பாணினி. அஷ்டத்தியாயி என்ற நூலின் ஆசிரியர் பாணினி. அடுத்த நூல் பாருங்க, பாண்டுரங்க மகாமாத்தியம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் தெனாலிராமன். பாண்டுரங்க மகாமாத்தியம்ங்கிற நூலின் ஆசிரியர் தெனாலிராமன். மகாபாரதம் என்ற நூலின் ஆசிரியர்னா வியாசர். மகாபாரதம் வந்து வியாசர். நியாய பாஷ்யா என்ற நூலின் ஆசிரியர் வாத்ஸ்யாயர். நியாய பாஷ்யா என்ற நூலின் ஆசிரியர் வாத்ஸ்யாயர். அடுத்து ஆகம சித்தாந்தம் என்ற நூலின் ஆசிரியர் கௌதம சுவாமி. ஆகம சித்தாந்தம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் கௌதம சுவாமி. ஹர்ஷ சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் பாணர். ஹர்ஷ சரிதம் பாணர். முத்ரா ராட்சசம் விசாக தத்தர். முத்ரா ராட்சசம் அடிக்கடி கேட்கிற ஒரு நூல். ஆசிரியர் வந்து விசாக தத்தர். தேவி சந்திரகுப்தம் அப்படிங்கிற நூல் விசாக தத்தர். சரிங்களா?
முத்ரா ராட்சசமும் தேவி சந்திரகுப்தமும் இவர் தான் எழுதியிருக்கிறாரு. இண்டிகா அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் வந்து மெகஸ்தனிஸ். இண்டிகா வந்து மெகஸ்தனிஸ். இதுவுமே பொறுத்துகளை கேட்பாங்க. ஆமுக்த மால்யதா அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் கிருஷ்ணதேவராயர். ஆமுக்த மால்யதா, ஜாம்பவதி கல்யாணம் இது எல்லாமே இந்த நூலுடைய ஆசிரியர். அடுத்து அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் கௌடில்யர். அர்த்த சாஸ்திரம் கௌடில்யர். பஞ்சதந்திரம் என்ற நூலின் ஆசிரியர் விஷ்ணு சர்மா. பஞ்சதந்திர கதைகள்னு படிக்கிறோம் இல்லையா, ஆசிரியர் வந்து விஷ்ணு சர்மா. ரகுவம்சம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் காளிதாசர். ரகுவம்சம் காளிதாசர். காளிதாசர் எழுதிய மற்ற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகுந்தலம், ரிது சம்ஹாரம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாகினி மித்திரம். சாகுந்தலம், ரிது சம்ஹாரம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாகினி மித்திரம். மத்த விலாச பிரகடனம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் முதலாம் மகேந்திரவர்மன். மத்த விலாச பிரகடனம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் முதலாம் மகேந்திரவர்மன். பிரியதர்ஷிகா அப்படின்றது வந்து ஹர்ஷர் எழுதிய நூல். பிரியதர்ஷிகான்றது ஹர்ஷர். ஹர்ஷர் எழுதிய மற்ற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகநந்தா ரத்னாவளி, அதுதான் அவருடைய மற்ற நூல்கள். அடுத்து சூத்திர அலங்காரம் அப்படிங்கிற அந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அஸ்வகோஷர். சூத்திர அலங்காரம்ன்ற நூலின் ஆசிரியர் அஸ்வகோஷர். சாணக்கியர் எழுதிய நூல் என்ன அப்படின்னா அர்த்த சாஸ்திரம். சாணக்கியர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். தண்டி புலவர் எழுதிய நூல் காவிய தரிசனம். தண்டி புலவர் எழுதிய நூல் காவிய தரிசனம். கல்ஹணர் எழுதிய நூல் ராஜதரங்கிணி. கல்ஹணர் வந்து ராஜதரங்கிணி. பாபர் எழுதிய நூல் பாபர் நாமா. துளசிதாசர் எழுதிய நூல் ராமசரித மனஸ். துளசிதாசர் வந்து ராமசரித மனஸ். ஹேமச்சந்திரர் எழுதிய நூல் குஜராத்தினுடைய வரலாறு. பிரிதோசி எழுதிய நூல் ஷானாமா. பிரிதோசி வந்து ஷானாமா. சந்த் பரிதி எழுதிய நூல் பிருத்திவிராஜ் ரசோ. சந்த் பரிதி வந்து என்ன நூல் எழுதியிருக்கிறார் அப்படின்னா பிருத்திவிராஜ் ரசோ. பிரம்மகுப்தம் அப்படின்றது வந்துட்டு பிரம்ம சித்தாந்தம். பிரம்மகுப்தர் அப்படிங்கிறது வந்துட்டு பிரம்ம சித்தாந்தம். விஷ்ணு சர்மா எழுதிய நூல் வந்து பஞ்சதந்திர கதைகள். விஷ்ணு சர்மா வந்து பஞ்சதந்திர கதைகள். ஆரியப்பட்டர் எழுதிய நூல் ஆரியப்பட்டியம். வசுமித்திரர் எழுதிய நூல் மகாவிபாஷம். சரிங்களா? வசுமித்திரர் எழுதிய நூல் மகாவிபாஷம். நாகார்ஜுனா எழுதிய நூல் வந்து பிரம்மசூத்திரம். நாகார்ஜுனா எழுதிய நூல் பிரம்மசூத்திரம். அபுல் பாசல் எழுதிய நூல் அக்பர் நாமா அயனி அக்பரி. அபுல் பாசல் எழுதிய நூல் அக்பர் நாமா அயனி அக்பரி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே முக்கியமான நூல்கள். மறுபடியும் ஒரு டைம் நான் ரிவைஸ் பண்றேன் பாருங்க கீழே இருந்து. அபுல் பாசல் வந்து அக்பர் நாமா அயனி அக்பரி, நாகார்ஜுனா பிரம்மசூத்திரம், வசுமித்திரர் வந்து மகாவிபாஷம், ஆரியப்பட்டர் ஆரியப்பட்டியம், விஷ்ணு சர்மா வந்து பஞ்சதந்திர கதைகள், பிரம்மகுப்தர் பிரம்ம சித்தாந்தம், சந்த் பரிதி எழுதிய நூல் பிருத்திவிராஜ் ரசோ, பிரிதோசி வந்து ஷானாமா, ஹேமச்சந்திரர் எழுதிய நூல் வந்துட்டு கீழே பாருங்க, ஹேமச்சந்திரர் எழுதிய நூல் குஜராத்தினுடைய வரலாறு. குஜராத்தின் வரலாறும் முக்கியமான நூல் தான். ஸோ குஜராத்தின் வரலாறு வந்து ஹேமச்சந்திரர் எழுதிய நூல். துளசிதாசர் எதை எழுதியிருக்கிறாருன்னா ராமசரித மனஸ் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. பாபர் வந்து பாபர்நாமா, கல்ஹணர் வந்து ராஜ தரங்கணி அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. தண்டி வந்து காவிய தரிசனம், சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம், சூத்திர அலங்காரம்ங்கிற நூலின் ஆசிரியர் அஸ்வகோஷர். ஹர்ஷர் வந்து நாகநந்த ரத்னாவளி, பிரியதர்ஷிகான்றது ஹர்ஷர். ஹர்ஷர் வந்து என்னென்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா நாகநந்தா, ரத்னாவளி, பிரியதர்ஷிகா இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. மத்த விலாச பிரகடனம் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். காளிதாசர் எழுதிய மிக முக்கியமான நூல்கள் பார்த்துக்கோங்க. சாகுந்தலம், ரிது சம்ஹாரம், விக்ரம ஊர்வசியம், மாளவிகாகினி மித்திரம். ரகுவம்சமும் காளிதாசனுடைய நூல் தான். ரகுவம்சமும் காளிதாசனுடைய நூல் தான். பஞ்சதந்திரம் நூலின் ஆசிரியர் விஷ்ணு சர்மா. அர்த்த சாஸ்திரம் வந்து கௌடில்யர், ஜாம்பவதி கல்யாணம் கிருஷ்ணதேவராயர், ஆமுக்த மலிதாவும் கிருஷ்ணதேவராயர், இண்டிகா வந்து மெகஸ்தனிஸ், தேவி சந்திரகுப்தம் விஷாகதத்தர், முத்ரா ராட்சசமும் விஷாகதத்தர். தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம் ரெண்டுமே விசாகதத்தர். ஹர்ஷ சரிதம் பாணர், ஹர்ஷருடைய அந்த ஹிஸ்டரி எழுதினவர் வந்து பாணர். சரிங்களா? ஆகம சித்தாந்தம் கௌதம சுவாமி, நியாயபாஷ்யா வந்து வாத்ஸ்யாயர், நியாயபாஷ்யா வாத்ஸ்யாயர், மகாபாரதம் வியாசர், பாண்டுரங்க மகாமாத்தியம் தெனாலிராமன், அஷ்டத்தியாயி பாணினி, மகாபாரதத்தை தமிழில் பாரத வெண்பா வந்து பெருந்தேவனார், ஆதிபுராணம் ஆதி கவி பம்பா, தண்டின் தசகுமார சரிதம், அமரகோசம் அமரசிம்மர், சூரிய சித்தாந்தம் வராகமிகிரர். கன்னட மொழியினுடைய முதல் கவிதை நூல் கவிராஜ மார்க்கம். கவிராஜ மார்க்கம் அமோகவர்ஷர். அமோகவர்ஷர் தான் கவிராஜ மார்க்கம் எழுதியிருக்கிறாரு. கன்னட மொழியில முதல் கவிதை நூலே அதுதான். சியூக்கி வந்து யுவான் ஷுவாங். சியூக்கி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷா நாமா பிர்தோசி, சந்திர வியாகரணம் சந்திரோகமியா, மகா பாஷ்யம் வந்து பதஞ்சலி முனிவர், மதுரா விஜயம் வந்து கங்காதேவி, கீத கோவிந்தம் ஜெயதேவர், அக்பர் நாமா அபுல் வாசல். ஸோ இதுவரையிலும் நம்ம வரலாற்று நூல்களும் அதனுடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்றத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து ebinezar TNPSC academy watch பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.